மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த கதை சொல்லும் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களோடு நான் கவனக்குறைவு அப்படிங்கிற ஒரு கதை சொல்ல போகிறேன் இன்றைக்கி. அதாவது அந்த காலத்தில் இந்த கதை என்பது புராணங்களில், இதிகாசங்களில், சிலப்பதிகார கதைகள் என்று கிராமப்புறங்களில் நான் அதிகம் கதை கேட்டிருக்கிறேன். ஏன்னா கிராம பின்னணியோடு வளர்ந்த பெண் நான். அப்பொழுது அதிக நேரம் மக்களுக்கு இருந்தது. அதை ஒரு கூத்தாக சொல்வார்கள். அந்த கதை வடிவம் அப்படி இருக்கும். கதா காலட்சேபமாக கூறுவார்கள், இசையோடு கூறுவார்கள். இப்படி நிறைய பின்னணி இந்த கதைக்கு உண்டு. அதை ஒரு மாலை நேரத்தில் ஆரம்பித்தா இரவு வரை அந்த கதை போய்கொண்டே இருக்கும். அப்பொழுது மக்களுக்கு ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை இல்லை இப்பொழுது மாதிரி. எல்லோருக்கும் நிறைய நேரம் கிடைத்தது. கிடைத்தது போதும் என்ற மனதும் இருந்தது அவளுக்கு. பெரியதான ஒரு ஆசையெல்லாம் இல்லை. வீட்டில் இப்போவே இதை வாங்கி போட்டுடணும், அதை வாங்கி போட்டுடணும், கார் வாங்கிடணும், வீடு வாங்கிடணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் இல்லை. போதும் என்ற மனமே பொன்சை அப்படின்னு சொல்கிற மாதிரி கிடைத்ததை கொண்டு மிக அருமையாக எல்லா மனிதர், அது விவசாயி ஆகட்டும், மற்றவர்களாகட்டும், ஏனையவர்களாகட்டும், அதே போல் பருவநிலை மிகவும் சரியாக இருந்தது. மழை பெய்யும் நாளில் மழை பெய்தது, காற்றடிக்கும் நாளில் காற்றடித்தது, இலையுதிர் காலத்தில் இருந்தது. ஆக எல்லா பருவநிலைகளும் சரியாக இருந்தது. மனிதர்களுடைய வாழ்க்கையும் அநேகமாக நிம்மதியாக மகிழ்ச்சியோடு இருந்தார்கள். அதனால் இந்த கதையை அதிகமாக கேட்டார்கள். ஆனால் இப்பொழுது நாம் ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். அதனால் இது மாதிரி சின்ன சின்ன கதைகளோடு உங்களை நான் இப்போ வந்து சந்திச்சிட்ருக்கேன். இந்த கவனக்குறைவு அப்படிங்கிற ஒரு கதை. இதில் ஒரு விவசாயி இருக்கான். அவங்ககிட்ட நிறைய ஆடுகள்லாம் நிறைய இருக்குது. அந்த விவசாயி என்ன பண்ணுவான், ரொம்ப தூரம் காட்டுக்கு கொண்டு போய் அதுகளை மேய்க்க விடுவான். ஏன்னா அங்கே தானே புல்லெல்லாம் நிறைய இருக்கும் இல்லையா? அதனால் அன்றைக்கும் அதே மாதிரி ஆடுகளை ஓட்டின்னு போய் அந்த ஆடுகளை அந்த புல் மேய்க்க விடுறான். அந்த ஆடுகளும் மாடுகளும் நல்லா சந்தோஷமாக நிறைய புல் இருக்கிறதுனால மகிழ்ச்சியோடு மேய்ந்து கொண்டு இருக்கிறது. இவன் வந்து ஒரு மரத்துங்கீழே ஓய்வெடுக்கும் விதமாக நிம்மதியாக உட்கார்ந்துட்ருக்கான். அப்போது வந்து ஒரு மனிதன், அரசன் வருகிறான். அப்போ இந்த விவசாயிக்கு அரசன் தெரியாது.
வந்து அவன் வந்து ஐயோ எனக்கு எங்கேயாவது தண்ணி இருக்கா தண்ணி இருக்கா, ரொம்ப தாகம் எடுக்கிறது அப்படின்னு அவன் காட்டுக்குள்ளே வேட்டையாட வந்திருக்கான் அந்த அரசன். அப்போ இந்த விவசாயியை பார்த்துட்டு அவன் வந்து கேட்குறான், உங்ககிட்ட தண்ணி இருக்கா அப்படின்னு கேட்குறான். உடனே விவசாயி வந்து ஐயோ என்கிட்ட தண்ணியே இல்லையே அப்படின்னு இவன் சொல்கிறான். உடனே அரசனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கான், அவனுக்கு தண்ணி தாகம் எடுக்கிறது, சுற்றி குளங்கள் அது மாதிரி எதுவுமே இல்லை அந்த காட்டுக்குள்ளே. ஆனால் அந்த விவசாயிக்கு இவனை பார்த்த உடனே ரொம்ப பாவமாக இருக்குது. அப்போ வந்து அவன் என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிறான். அவன் என்ன பண்ணுறான், இருங்க நான் எப்படியாவது உங்களுக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். சொன்ன உடனே விவசாயிக்கு ஒரு யோஜனை வருது. என்ன அப்படின்னா, அவன் ஒரு கீழே இருந்து ஒரு பூவரசு இலையை எடுக்கிறான். அந்த இலையை எடுத்து அதை அழகாக சுற்றி ஒரு காம்பு மாதிரி இப்படி கொண்டு வரான். சரியா? கொண்டு வந்த உடனே அவன்கிட்ட அப்போ தான் ஒரு குட்டி போட்ட ஆடு இருக்கா. அவன் என்ன பண்ணுறான், அந்த ஆட்டுக்கிட்ட போய் இந்த பாலை இப்படி அழகாக கறந்து அரசன்கிட்ட அவன் வந்து கொடுக்குறான். கொடுத்த உடனே அவனுக்கு சந்தோஷம் பிடிபடலை. கட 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 கடன்னு அந்த அரசன் வந்து குடிக்க சொல்கிறான். அவனுக்கு தாகம்லாம் தீர்ந்துடுத்து. இதைத்தான் சொல்லுவாங்க, தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுத்தவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி உடனே அரசனுக்கு அப்பாடி, நான் எவ்வளோ நேரமாக நான் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேனே, நீ தான் இப்போ எனக்கு இந்த உதவியை செஞ்ச அப்படின்னு விவசாயிக்கிட்ட சொல்கிறான். விவசாயியும் வந்து அதனால் என்ன அப்படின்னு சொல்கிறான். அப்போ இந்த அரசன் என்ன பண்ணுறான், அந்த ஒரு இலையை கீழே இருந்து எடுத்து அதில் ஒரு முள்ளால் வந்து 2 கிராமங்கள் அப்படிங்கிற மாதிரி அதில் ஒரு தகவலை அந்த அரசன் வந்து எழுதுறான். எழுதி அவன் என்ன பண்ணுறான், இந்த விவசாயிக்கிட்ட கொடுக்குறான். கொடுத்த உடனே விவசாயி என்ன அப்படின்னு கேட்குறான். நீ வந்து எனக்கு ஒரு உதவி செஞ்சதுனால நான் வந்து உனக்கு 2 கிராமங்களை வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே அப்போ தான் வந்து விவசாயிக்கு, ஓ நீங்கள் மன்னரா அப்படின்னு கேட்குறான். ஆமாம் அப்படின்னு சொல்கிறான். இவனுக்கு சந்தோஷம் பிடிப்படலை. ஒரு மன்னருக்கே நம்ம வந்து தண்ணி தாகத்தை தீர்த்திருக்கோமே அப்படின்னு இவனுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அப்போது இந்த அரசன் சொல்கிறான், இதை எடுத்துட்டு நீ வந்து நாளைக்கு அரண்மனைக்கு போ. அரண்மனைக்கு போனேன்னா அங்கே இருக்கிறவங்கள்ட்ட கொடுத்தேன்னா உனக்கு பத்திரம் பதிவு பண்ணி கொடுத்துடுவாங்க அப்படின்னு இந்த அரசன் சொல்கிறான். உடனே இன்னும் அவனுக்கு அப்படியே ரொம்ப சந்தோஷம். சரி மன்னா அப்படின்னு சொல்கிறான். இவன் குதிரையில் ஏறி இந்த மன்னன் வந்து போய் விடுகிறான். இவன் என்ன பண்ணுறான், இந்த விவசாயிக்கு அப்படியே ஆடலாமா பாடலாமா குதிக்கலாமா அப்படின்லாம் தோன்றுறது. ஒரு மாட்டு பால் தானே கொடுத்தோம், அதுக்கு இப்படி ஒரு உயர்வா அப்படின்னு அவனே நினச்சிட்டு என்ன பண்ணுறான், அந்த மரத்தங்கீழே போய் ரொம்ப மகிழ்ச்சியாக கண்ணை மூடிக்கிறான். கண்ணை மூடிட்டு இந்த இலையை கையில் வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் கண்ணை அசந்துடுறான். அதாவது கண்ணை அசர்றோன்னா என்ன, கனவு கனவாக வருது அவனுக்கு. இதெல்லாம் வச்சு நம்ம என்ன செய்யறது, ஏது செய்ய போகிறோம் அப்படின்னு அந்த சந்தோஷத்தில் அவனுக்கு கொஞ்சம் கண் அசந்துடுறான். அப்போது உடனே திடீர்னு இவன் கண் முழிக்கிறான். கண் முழிச்ச உடனே பார்த்தா அவனுடைய அந்த கையில் அந்த இலையை காணோம். ஐயோ, இலை எங்கடா போச்சு அப்படின்னு, ஏன்னா அரசன் எழுதி கொடுத்தது இல்லையா அது. இலை எங்கே போயிடுச்சுன்னு பார்த்தா அது ஒரு ஆடு இவன் கையிலேருந்தே அழகாக தின்னுடுத்து. ஐயோ, அவன் ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறான். இப்படி ஒரு சந்தர்ப்பம் நம்ம கையில் கிடச்சும் நம்ம வந்து இப்படி விட்டுட்டோமே, இதை கொண்டு போகல நம்ம உள்ளேயே நம்மளை விட மாட்டாங்களே அப்படின்னு இவன் ரொம்ப கவலைப்படுறான். அதாவது அந்த கிடைச்ச சந்தோஷம் கொஞ்ச நேரத்துலேயே அவனுக்கு, அவன் எதனால் அது வந்து போச்சு, அவனுடைய அஜாக்கிரதைனால. இவன் கொஞ்சம் அதை பத்திரமா வச்சிருந்தா அந்த ஆடு தின்னுருக்குமா? தின்னுருக்காது இல்லையா? உடனே இவன் ரொம்ப வந்து கவலைப்படுறான். இப்படி ஒரு ஒரு அதாவது 2 கிராமங்களும் அந்த விவசாயிக்கு அது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? அதை வந்து மன்னரே கொடுத்துருக்காருங்கிற போது அதை நம்ம வந்து ஜாக்கிரதையாக இருக்க தவறிட்டோமே. அப்போ வந்து கவனக்குறைவு, அதுதான் இந்த கதையில் நம்ம என்ன எடுத்துக்கணும். உடனே அவன் வந்து மனசு வருத்தப்பட்டுடுறான். இனிமேல் வருத்தப்பட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லையே, போனது போனது தானே. அப்போது அதாவது என்ன இதிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம சொல்லுவோம், ஏய் வீட்டிலேயே பெரியவங்க சொல்லுவாங்க, கவனமாக இரு. அதாவது ஒரு வேலையை செய்வது பெரிதில்லை, ஆனால் அது கவனத்தோடு செஞ்சால்தான் அதுக்கு வெற்றிங்கிறதே கிடைக்கும். கான்சன்ட்ரேஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எந்த ஒரு வேலையை எடுத்துக்கொண்டாலும் அதில் கவனம் கண்டிப்பாக வேண்டும். அவனுடைய ஒரு சின்ன கவனக்குறைவினால ஒரு பெரிய ஒரு அவனுக்கு வரக்கூடியது போயிடுச்சு இல்லையா? அதனால் நாம் எப்போவுமே வேலை செய்வது மட்டும் வேலை அல்ல, அது ரொம்ப கவனமாக ஸ்ரத்தையாக அதை எடுத்துக்கொண்டு நாம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த கதையிலேருந்து நாம் வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு நீதியாக நாம் வந்து பார்க்கிறோம். என்ன நேயர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்ததா? மீண்டும் உங்களை சந்திக்க வருகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.